அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ajmal Khan, ராமநாதபுரம் மாவட்டம். வருகிற 22ஆம் தேதி மதுரையிலே முருகபக்தர் மாநாடு. தமிழ் கடவுளான முருகருக்கு தமிழகத்திலேயே மிகப்பெரிய மாநாடு இந்து முன்னணி என்ற பேரியக்கம் சார்பாக நடைபெற உள்ளது. இதில் தமிழக மக்கள் அனைவரும், முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ள அன்போடு உங்களை அழைக்கிறேன். இந்த உலகிலேயே இஸ்லாமியர்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரே தேசம் நமது பாரத தேசம். அதற்கு முக்கிய காரணமும் கூட இங்கு இருக்கக்கூடிய கலாச்சாரம், பண்பாடு, இந்து தர்மம். ஆனால் தமிழகத்தில் மட்டும் இந்த கலாச்சாரத்தையும் பண்பாடையும் இந்து தர்மத்தையும் அழிப்பதற்காகவும் அதற்கு எதிராகவும் தொடர்ந்து ஆளும் திமுக அரசு செயல்பட்டு வருகிறது. இந்த முருகபக்தர் மாநாட்டிற்கு கூட பல தடைகளை விதித்தாலும் அதையெல்லாம் கடந்து இன்று சிறப்பான முறையில் ஏற்பாடு நடந்து இருக்கிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட ஆளும் திமுக அரசும் அதில் இருக்கக்கூடிய மாண்புமிகு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய நவாஸ்கனி எம்பி மற்றும் சிலர் திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையேயான பிரிவினைவாதத்தை உண்டு செய்யும் வகையிலும் இந்து மக்களின் மத உணர்வை புண்படுத்தும் வகையிலும் நடந்து கொண்டது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த நேரத்தில் கூட இந்து முன்னணி என்ற பேரை ஆளும் திமுக அரசின் சதி செயலை அம்பலப்படுத்தி திமுகவின் உண்மை முகத்தை பொதுமக்களிடையே தோலுரித்து காட்டியது. இதனால் இன்று வரையிலுமே திருப்பரங்குன்றத்தில் இந்து இஸ்லாமிய மக்களிடையே சுமூகமான உறவு நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்து முன்னணி இந்து மக்களை காப்பது, ஒருங்கிணைப்பது மட்டுமல்லாமல் இந்த தேசத்திலே இந்துக்களிடையே இஸ்லாமியர்களிடையே ஒற்றுமையையும் மேம்படுத்தி கொண்டிருக்கிறது. அரசு செய்யும் ஒவ்வொரு தவறையும் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கிறது. அதற்காக நன்றியை தெரிவித்தது மட்டுமல்லாமல் வருகிற 22ஆம் தேதி முருகபக்தர் மாநாட்டில் உங்களுடன் ஒருவனாக கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவரையும் மதுரையில் சந்திக்க ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.
இங்கு தீயோனை கழுவேற்று என் வேலையா.